காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்றார் எம்ஜிஆர். கதர் சட்டைக்குள் கருப்பு சட்டை என்றது திமுக, எங்கள் கொள்கை தலைவர் என்கிறது தவெக, தமிழ்நாட்டை தலை சிறக்க வைத்தவர் என்கிறது பாஜக. காங்கிரஸ்காரராக இருந்த காமராஜர் ஏன் பிற அரசியல் கட்சிகளுக்கும் பிரியமான தலைவரானார்? ஒரு முதலமைச்சராகவும் அரசியல் தலைவராகவும் மக்களால மிக பெரிய மரியாதையோட விரும்பப்பட்டவர். அதே பார்வையில தான் அரசியல் கட்சிகளும் அவரை பார்த்துச்சு. அதுக்கு காரணம் சிக்கலான நேரங்கள்லையும் துணிச்சலாகவும் தொலைநோக்கு பார்வையோடும் எடுத்த முடிவுகள் தான். இதுக்கு சில உதாரணங்களை நாம சொல்லலாம். முதல்ல அரசியல் பிரச்சனைகள். இன்னைக்கும் பெரு விவாதங்களா இருக்கக்கூடிய இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அன்னைக்கே புரட்சிகரமான முடிவுகளை காமராஜர் எடுத்திருக்காரு. இந்தி பேசாத மக்கள் கிட்ட இந்தி திணிச்சா அது நாட்டு பிரிவினைக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னும் மத்திய அரசா இருந்த சொந்த கட்சிக்கே எதிராக குரல் கொடுத்திருக்காரு காமராஜர். ராஜாஜி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கையை எதிர்கால தமிழ்நாட்டு நலனுக்காக ரத்து செஞ்சார். திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல இருக்க கோவில்கள்ல சமத்துவம் வந்திருக்கின்ற கருத்து இன்னைக்கு சொல்லப்படுறதுக்கு முன்னாடியே பெரியாருடைய நண்பரா அவருடைய கொள்கைகளை செயல்படுத்தி அவர்கிட்டவே பாராட்டு வாங்கி இருந்தாரு காமராஜர். தமிழ்நாட்டு கோவில்கள்ல அனைவரும் நுழைய அனுமதி இந்து அறநிலையத்துறை அமைச்சரா பட்டியலினத்தை சேர்ந்த பி பரமேஸ்வரனை நியமிச்சதெல்லாம் காமராஜர் சமூக நீதியை காப்பாத்த எடுத்த முயற்சிக்கு சாட்சியாகவும் இருக்கு. அரசியல்ல இப்படின்னா கட்சி நிர்வாகத்துல இன்னைக்கும் பல கட்சிகளுக்கு முன்னுதாரணமா சொல்லப்படுறாரு. நேருவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரியையும் இந்திராவையும் பிரதமராக்கி கிங் மேக்கரான காமராஜர் மாநில தேசிய காங்கிரஸ்ல எழுந்த பல பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து கட்சி வீழ்ச்சி அடையாம பார்த்துக்கிட்டாரு. இது போக மக்கள் நல பணிகள்ல காமராஜர் எடுத்த பெயர் அபாரம். அது என்னைக்கும் சரிக்கப்பட முடியாத சாதனையாகவும் இருக்கு. காமராஜருக்கு முன்ன பதவியில் இருந்த ராஜாஜி சுமார் ஆறாயிரம் பள்ளிகளை மூடின பொழுது அது தன்னோட ஆட்சியில திறந்தது மட்டும் இல்லாம கூடுதலா பன்னிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்தாரு. இன்னைக்கும் சிக்கலா இருக்கிற புதிய கல்விக் கொள்கையை ரத்து செஞ்சு இந்தியாவுக்கே வழிகாட்டும் மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தாரு காமராஜர். அது தமிழ்நாட்டுல படிக்க வாய்ப்பில்லாத பல ஆயிரம் சிறுவர்களை மாணவர்களா மாத்துச்சு. இதனால பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மூணு சதவீதமா இருந்த தமிழ்நாட்டோட கல்வி அறிவு காமராஜர் ஆட்சி காலத்துல முப்பத்தி ஏழு சதவீதமா உயர்ந்துச்சு. ஆழியாறு பரம்பிகுளம், கல்லணை, வைகை என ஒரு பக்கம் பாசன வசதிகளையும் என்எல்சி, ஐசிஎஃப் என தொழில் வளர்ச்சியையும் காமராஜர் கைவிடல. தேசிய அரசியல்ல முக்கியமான அங்கமா இருந்தாலும் தமிழ்நாட்டோட உரிமைக்கு எப்பவுமே துணை நின்ற காமராஜர் ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும் இல்லாம மாநிலங்கள்ல இருக்கிற தேசிய கட்சிகள் எப்படி செயல்படணுன்றதுக்கும் எடுத்துக்காட்டா இருந்திருக்காரு.
இந்த விஷயங்கள் தான் காமராஜர் மக்களாலும் எல்லா கட்சிகளாலும் புகழ்பெற்ற ஒரு மாபெரும் தலைவரா இருக்காரு. காமராஜர் கிட்ட நீங்க வியந்து பார்த்த பண்பு என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.